அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ தோஹா கட்டர்லேருந்து இந்த நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்கும் வயிறு சேர்ற இடத்துல இந்த குத்துற மாதிரி இருக்குது, வலி இருக்குது, கேஸ்ட்ரிக்னு சொல்லி மருந்து சாப்பிட்டு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, துளசி துளசியை வந்து சாறு எடுத்து ஒரு நாளைக்கு மூன்று வேளையை குடிச்சிட்டா அந்த பிரச்சனை சரியாயிடும். இல்லை அவங்க வெளிநாட்டில் இருக்கனால அது கிடைக்காட்டியா கரிஞ்சீரக எண்ணெயை எடுத்துங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு ரெண்டு டீஸ்பூன் தேன் கலந்து ஒரு நாளைக்கு மூணு வேளையை குடிச்சிட்டு வாங்க. இன்ஷால்லா அவங்களுக்கு மட்டும் குணம் கிடைக்கும். எப்படி சீரகத்தை எடுத்து தண்ணீரில் கொதிக்க விட்டு சீரக தண்ணீரை குடிச்சிட்டு வாங்க, இன்ஷால்லா சரியாயிடும்.